அப்புறம்ண்ணா இன்னும் என்னென்ன நினச்சி வச்சிருக்கேன் எல்லாம் எல்லாத்தையும் சொல்லிடுங்க. எல்லா லைவ் நீங்கள் பார்க்குற எல்லா லைவ்லையும் இப்படி தான் பேசுவீங்களா? இல்லை பாப்பா லைவ்ல இப்படி பேசுவீங்களா? டைலாக் அடிப்பீங்களா? லைக் போட்டிங்களா இல்லையா? ரெண்டுலேயே இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு. சரிண்ணா சரிண்ணா. போட்டாச்சு போட்டாச்சு. எங்கண்ணா எனக்கு காமிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு யார்? வினோத் ஃபஸ்ட்டு லைக் பண்ணாங்க. அப்புறம் கேப்டன் பண்ணாப்ல சாரு. அடுத்து எங்க எனக்கு ரெண்டு தான் காமிக்குது. நீங்கள் பண்ணதே காமிக்கல. கேப்டன் இப்போ ஒரு வேளை கேப்டன் தான் போடாமல் இருக்காரோ லைக்கு? அது பாசம். லைக் கண்ணுக்கு தெரியாது தங்கச்சிமா. சரிங்கண்ணா. சரி சரி, நீங்கள் சொன்னால் சரிதான். யாருப்பா அது? ஹாய், how are யூமா? ஹாய்ப்பா, ஹாய். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் என்னப்பா? இப்போதான் மூணாவது லைக்கு காமிச்சிருக்குதுப்பா. வாங்க கோவிந்தன், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க கோவிந்தன் அண்ணா? ஹலோ, ரொம்ப நாளாச்சு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்ததில். நீங்களும் இப்போதானே லைவுக்கே வரீங்க. எப்போ நாலஞ்சு மாதம் அதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்தது. இப்போதான் நீங்களும் வரீங்க. ரொம்ப சந்தோஷண்ணா. சூப்பராக இருக்கேன். ஓகே ஓகே ஓகேப்பா. My name எஃப்னா? லைக் டன்மா. ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா இல்லைங்களா கோவிந்தன்?
இர்ஃபான், ஓகே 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 ஓகேப்பா. புதுசாக லைவுக்கு வர எல்லா நண்பர்களும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? வீடியோஸ்லாம் பாருங்கள். இதுவரை பார்க்கல, இனிமேல் பார்க்கிறேன். ஓகே ஓகேப்பா, ரொம்ப சந்தோஷம்பா இர்ஃபான். பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சரிங்களா? சண்முகம், ஹாய் அக்கா. ஹாய் தம்பி. ஹாய் ஹாய் ஹாய். எப்படி சண்முகம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? புதுசாக லைவுக்கு வரீங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க சின்ன தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா இப்போதான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ரெண்டு மூணு பேர் வந்துட்டு இருக்கீங்க போல. வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஊர்ப்பா நீங்கள்? இர்ஃபான், என்ன ஊர் நீங்கள்? எனக்கு இப்போதான் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்தேன். அப்படிங்களா? சரி சரி சரிப்பா. சரி சாப்பிடுங்கப்பா, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. லைவில் தான் இருப்பேன், ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க நீங்கள். ம் காஞ்சிபுரம். ஓகே ஓகேப்பா. நல்லா இருக்கேன். தம்பி என்ன பண்ணுறான்? தம்பி தூங்கிட்டு இருக்காருங்க, தூங்கிட்டு இருக்கார். அவர் தூங்க வச்சுட்டு தான்ப்பா லைவுக்கே வந்தேன். சப்பாத்தி அண்டு குருமா. ஓகே ஓகேப்பா, நல்லா சாப்பிடுங்க, சரிங்களா? நீங்கம்மா? நான் சாம்பார்ப்பா. சாப்பாடு, சாம்பார், ஆம்லேட்ப்பா.